Ithu oru siru pulli. வேடர்களின் வேட்டுகளால் கூடிழந்த அமைதிப்புறா தேடி அலைந்த போது தெரிந்தது சிறு புள்ளி. அடைக்கலம் புகுந்ததோ ஓர் அமைதி தீவு, அற்புத தீவு, சுமையோடு வந்தார்க்கு சுரந்திடும் ஈவு. ஆர்ப்பரிக்கும் அலை நடுவே ஓர் அமைதி குளம், நீர் பரப்பின் மீதொரு நிம்மதி தளம். ஊர்பரப்பின் மீதெங்கும் உழைப்பின் வளம், சீர்பரப்பும் சிந்தைகள் சதிராடும் களம். வையத்தின் வரைபடத்தில் சிறுபுள்ளி ஆன போதும் இது மெய்யெழுத்தின் மேல் நிற்கும் உயிர்ப்புள்ளி போலால். புள்ளி அணுவை பிளந்தால் பெரும் ஆற்றல் பிறப்பது போல் அனைத்து துறைகளிலும் இந்த அரிமாவின் பாய்ச்சல். பார்க்கும் பெரும் புள்ளிகளுக்கோ பொறாமை காய்ச்சல். உருவத்தில் சிறு துரும்புதான், சுறுசுறுப்பில் சிற்றெரும்புதான். குட்டி தீவானாலும் சுட்டி தீவில் சட்டத்தின் வழி சகலரும் சமம். நிதிக்கு இங்கே துறைமுகம் உண்டு, நீதிக்கு இங்கே மறைமுகம் இல்லை. சிங்கப்பூரர் நாணயத்தில் தமிழுண்டு, சிங்கப்பூர் நாணயத்தில் தமிழுண்டு. இந்த நாணயம் உள்ளவரை பெரும்புள்ளி என்போம். நாணயம் உள்ளவரை பெரும்புள்ளி என்போம். நேர் நாணயம் உள்ள வரைதான் பெரும்புள்ளி என்போம். எங்கனம் நோக்கினும் சிங்கை பெரும்புள்ளிதான். சிறியதோர் புள்ளிதான், ஆனால் புதியதோர் யுகத்தின் தொடக்க புள்ளி. தொல்லுலகு படிக்க வேண்டிய தொடக்க பள்ளி, வர்த்தக வட்டத்தின் மைய புள்ளி, வித்தக கல்வியில் முக்கிய புள்ளி. இந்த புள்ளியில் தொடங்குமினி புதிய கோலங்கள் சிறுவிதையின் விருட்சமாய், சிறு புள்ளி வெளிச்சமாய், புள்ளி எழுந்து உலகிற்கே நாளை கலங்கரை வெளிச்சமாய் துலங்கும் நிச்சயமாய். இது புள்ளி அல்ல, புது விடிவெள்ளி. நன்றி.
நன்றி. அடுத்து.